nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த 29ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்பதற்காக தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்துள்ளனர். இவர்களிடம் நடைபயிற்சி மேற்கொள்வதின் அவசியம் குறித்து சுகாதாரத்துறை சார்பில் நடைபயிற்சி செய்யும் பழக்கத்தை பொதுமக்களிடம் ஊக்குவிக்கும் வகையில் நடப்போம் நலம் பெறுவோம் என்ற சிறப்பு திட்டத்தின்படி 100க்கும் மேற்பட்ட சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட சுகாதாரத்துறையினர் கலந்து கொண்டு நடைபயிற்சி மேற்கொண்டனர். வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்தில் இருந்து துவங்கிய நடைபயிற்சி ஆரிய நாட்டு தெரு, கடற்கரை சாலை, கடைவீதி, பேராலயம் வழியாக பேருந்து நிலையம் வந்தடைந்தது. செல்லும் வழியெங்கும் நடைபயிற்சி மேற்கொள்வதில் அவசியம் குறித்து பாடல் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
நடப்போம் நலம் பெறுவோம், உடல்நலத்தை காத்திடுவோம், இதயத்தை காத்திடுவோம். சுகர், பிபி எல்லா நோயும் விரட்டி அடிக்க தினந்தோறும் நீங்க 8 கிலோமீட்டர் நடக்க இருந்தா போதும், உடல்நலத்தை காத்திடலாம், உடல்நலத்தை காத்திடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அதிகரிக்க நீங்க தினந்தோறும் நடக்க எல்லா நோயும் ஓடி போயிடும். நடப்போம் நலம் பெறுவோம், உடல்நலத்தை காத்திடுவோம், சுகரை திரத்திடுவோம், பிபியை திரத்திடுவோம். இதயத்தை காக்க சுறுசுறுப்பாயிருக்க தினந்தோறும் நீங்க 8 கிலோமீட்டர் நடந்தா ஆரோக்கியமா வாழ்ந்திடுங்க. நடப்போம் நலம் பெறுவோம், சுகரை திரத்திடுவோம், பிபியை குறைத்திடுவோம்.
நலம் பெறுவோம் என்ற தலைப்பின் கீழ் பொது சுகாதார துறையின் சார்பாக ஒவ்வொரு மாதத்திலும் முதல் ஞாயிற்றுக்கிழமை தமிழக முழுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே நடைப்பயிற்சி மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே வேளாங்கண்ணிக்கு மாற்றுப் பணியில் பணிபுரிய வந்த வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் அனைவரும் இப்பொழுது விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே நடைப்பயிற்சி நடத்த இருக்கின்றோம். மேலும் இந்த நடைப்பயிற்சி மூலம் நமக்கு 43% நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. அதுபோல சர்க்கரை நோய், அதாவது பிளட் ப்ரெஷர் போன்ற நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். சர்க்கரை நோய், ஐபிபி போன்றவை இருக்கும்போது அது கட்டுக்குள்ளே இருக்கும். ரெண்டாவது இல்லாதவங்களுக்கு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நமக்கு எல்லா வகையிலும் இதயத்திலிருந்து உடல் உறுப்புகள் அனைத்துக்குமே நடப்பது நல்லது. அதுபோல் இதயத்தை காப்பதற்கு கண்டிப்பாக நடைப்பயிற்சி அவசியம். இந்த அவசியம் குறித்து மக்களுக்கு வேளாங்கண்ணியிலையும் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இப்போது சுகாதார ஆய்வாளர்கள், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்கள் அனைவருமே இப்பொழுது நடக்க இருக்கின்றோம். லட்சக்கணக்கான மக்கள்கள் வரும் இந்த வேளாங்கண்ணியிலே அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே எங்கள் பொது சுகாதார துறையினர் ஒரு 8 கிலோமீட்டர், அதாவது வேளாங்கண்ணியை சுற்றி நாங்கள் இப்போ நடக்க இருக்கிறோம்.